வணக்கம். உங்கள் C. news YouTube சேனலில் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள். புதுச்சேரி மாநிலத்தில் மின் கட்டணத்தை உயர்த்திய பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசை கண்டித்தும் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலத்தில் மின் கட்டணத்தை உயர்த்திய ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசை கண்டித்தும் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் புதுச்சேரி அதிமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் அறிவித்திருந்தார். அதன்படி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் அண்ணா சிலை அருகே உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு மற்றும் தமிழர் களம் மாணவர் கூட்டமைப்பு, மனித உரிமைகள் அமைப்பு, மக்கள் உரிமை கூட்டமைப்பு, கிராமப்புற மக்கள் இயக்கம் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர்கள் ஆதரவு தெரிவித்து கண்டன உரையாற்றினர். இதனிடையே செய்தியாளர்களிடம் பேசிய மாநில செயலாளர் அன்பழகன், உயர்த்தப்பட்ட மின்கட்டணத்தை திரும்ப பெறாவிட்டால் மாநிலம் தழுவிய அளவில் தொடர் போராட்டத்தை முன்னெடுப்போம் என ஆட்சியாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தார். மின்கட்டண உயர்வை கண்டித்து இந்தியா கூட்டணி அறிவித்துள்ள பந்த் என்பது போலித்தனமான நாடகம் என்றும் சமூக விரோதிகளின் கூடாரமாக உள்ள இந்தியா கூட்டணியினரை முன்கூட்டியே கைது செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார்.
பிஜேபி கூட்டணி அரசின் முடிவை கைவிட வலியுறுத்தியும், தற்போது சமீபத்தில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை முழுமையாக ரத்து செய்ய வலியுறுத்தியும்.
புதுச்சேரி முத்தையால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் பெருமாள் திருக்கோவிலில் ஐம்பத்தி மூன்றாவது பிரம்மோற்சவ விழாவையொட்டி ஹயக்ரீவ பெருமாள் திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என கோஷத்துடன் திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். புதுச்சேரி முத்தையால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாளுக்கு ஐம்பத்தி மூன்றாவது பிரம்மோற்சவ விழா கடந்த ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினந்தோறும் ஹயக்ரீவர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். இதைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட ஹயக்ரீவ பெருமாள் திருத்தேரில் எழுந்தருள பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷத்துடன் திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். இத்திருத்தேரானது முக்கிய வீதிகள் வழியாக மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஹயக்ரீவர் பெருமாளை வழிபட்டு சென்றனர்.
புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட தமிழக திருடனை கைது செய்த காவல்துறையினர் அவரிடம் இருந்து ரூபாய் ஆறு லட்சம் மதிப்பிலான இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். புதுவை நகர பகுதியில் இருசக்கர வாகனங்கள் திருடு போகும் சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் இரவு நேரங்களில் காவல்துறையினர் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ரெயின்போ நகர் நாற்பத்தி ஐந்து அடி சாலையில் பெரிய கடை காவல்துறையினர் நேற்றிரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகப்படும்படி இருசக்கர வாகனத்தில் வந்த நபரை மடக்கி பிடித்து விசாரணை செய்தபோது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். இதனால் சந்தேகமடைந்த காவல்துறையினர் அவரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டதில் சிதம்பரத்தைச் சேர்ந்த பிரபல திருடன் என்பதும் அவர் ஓட்டி வந்தது திருட்டு பைக் என்பதும் தெரிய வந்தது. விசாரணையில் புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்த காவல்துறையினர் அவரிடம் இருந்து ரூபாய் ஆறு லட்சம் மதிப்பிலான இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் இருவரிடம் ரூபாய் நான்கு லட்சம் நூதன முறையில் மோசடி செய்த ஆன்லைன் கும்பல் குறித்து சைபர் கிரைம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். முத்தியால்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் சிவனே. இவர் வேலை வாய்ப்பிற்காக இணையதள பகுதியில் பதிவு செய்துள்ளார். அவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் விமானப்படையில் வேலை இருப்பதாக கூறி அதற்கான ஆவணம் உள்ளிட்ட பல்வேறு செலவுகளுக்காக மர்ம நபர் கூறிய வங்கிக் கணக்கில் பல முறை ரூபாய் ஒரு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரம் வரை செலுத்தியுள்ளார். ஆனால் அவருக்கு வேலை வாங்கித் தராமல் ஏமாற்றியுள்ளார். இதேபோல் மூலக்குளம் மேட்டுத்தெருவைச் சேர்ந்தவர் மணிமொழியிடம் குறைந்த வட்டியில் மத்திய அரசு திட்டத்தில் கடன் பெற்று தருவதாக மர்ம நபர் கூறியதை நம்பி ரூபாய் இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் பணத்தை மர்ம நபர் கூறிய வங்கி கணக்கிற்கு செலுத்தி ஏமாந்துள்ளார். இருவரும் கொடுத்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். முடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கு அருகே உள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் மாலை வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி மாநிலம் முதலியார்பேட்டை தொகுதியில் அமைந்துள்ள உழந்தை ஏரியின் கிழக்கு கடற்கரையின் மேல் அரும்பார்த்தபுரம் புறவழிச்சாலை வேல்ராம்பேட் பிரதான சாலையில் இணைப்பதற்கு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் மதிப்பில் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் நடைபெற்ற பூஜையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், முதலியார்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரச்செல்வன், நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் சங்கர் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு உழவர்கரை நகராட்சியில் தீவிர துப்புரவு பணி நடைபெற உள்ளதால் அதில் பங்கேற்க தன்னார்வலர்கள் மாணவர்களுக்கு அழைப்புகள் விடுக்கப்பட்டுள்ளது. உழவர்கரை நகராட்சி ஆணையர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காந்தி பிறந்த தினத்தை முன்னிட்டு உழவர்கரை நகராட்சியில் நாளை முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை தூய்மையே சேவை தீவிர துப்புரவு பணி, தூய்மையர் பழக்கம் தார்மீக ஒழுக்கம் ஆகிய தலைப்பின் கீழ் முப்பத்தி ஐந்து இடங்களில் தூய்மை பணிகள் நடைபெறவுள்ளன. விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், சைக்கிள் பேரணி, திடக்கழிவு மேலாண்மை போட்டிகள், கலைப் பொருட்கள் உருவாக்குதல் போன்றவையும் நடத்தப்படவுள்ளன. தூய்மை பணியில் பங்கேற்க விருப்பம் உள்ளவர்கள் உழவர்கரை நகராட்சி அலுவலகத்தை அணுகலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் உங்கள் C. news YouTube சேனலின் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.